இந்த வீடியோவை வழங்குவோர் ஜே ஜே கோல்ட்.
நீங்கள் அடகு வைத்த பழைய நகையை மீட்டு அதை நாங்கள் மார்க்கெட் விலைக்கே பெற்றுக்கொள்வோம். Call 48584858.
Hi, hello, வணக்கம் and welcome to Kalakkalcinema viewers. இன்னைக்கு இப்போ சினிமாவில் ரெண்டு சூப்பர் டூப்பர் நியூஸ் பார்க்க போறோம். அது ஃபர்ஸ்ட் நியூஸ் பிகிலு.
bigil இருக்கு இல்லையா, bigil update வந்து எல்லாருமே வெறித்தனமாக வெயிட் பண்ணிருக்காங்க. அதுவும் இந்த டீம் சைட்லேருந்து யாருமே இன்னும் அப்டேட் கொடுக்கல.
எஸ், ஆமாம்,
Archana Kalpathi தான் ட்வீட் போட்டுட்டே இருக்காங்க. இப்போ என்ன பண்ணி ரீசெண்டாக ஒரு இன்டர்வியூ கொடுத்துருக்காரு நம்ம கதிர் அவர்கள்.
ஓகே,
பரியேறும் பெருமாள் கதிர்லேருந்து இப்போ வந்து bigil கதிராக மாறி இருக்காரு.
ஆமாம்,
ஸோ அவர் என்ன சொல்லியிருக்காருன்னு வச்சுக்கோங்களேன், ஆக்சுவலி ரசிகர்கள்ட்டையும் இந்த படத்தில் பயங்கரமான எதிர்பார்ப்பு இருக்குது. இவரும் சிம்பிளாக சொல்லியிருக்காரு, ரசிகர்களைப் போலவே நானும் காத்திருக்கிறேன், படம் வந்து சூப்பராக வந்துக்கிட்டு இருக்கு அப்படின்னு ஒரு சின்ன இன்ட்டு மட்டும் சொல்லியிருக்காரு.
ம்
ஸோ அவர் வந்து அஃபிஷியலாக சொன்னதுக்கப்புறம் அவரோட ஃபேன்ஸ் மட்டும் இல்லாமல் thalapathy fans எல்லாமே பயங்கரமாக கொண்டாடிட்டு இருக்காங்க.
எஸ், because இவங்களும் படத்தில் இருக்காங்க அண்ட் முக்கியமான ரோலில் இருக்காங்க அப்படிங்கும்போது கண்டிப்பாக ஒரு பெரிய எதிர்பார்ப்பு இருக்கும் இல்லையா?
Yes,
So all the very best Kathir and Thalapathy Anna. So next news என்ன தெரியுமா?
நெக்ஸ்ட் என்ன அப்படின்னா நம்ம vijay அண்ணா இருக்கார் இல்லையா, ரெண்டாவது vijay அண்ணா நம்ம யாரை ஆசையாக கூப்பிடுவோம் பாசமாக, முத்தத்துக்கு ஃபேமஸ் அவர் ஆக்சுவலி.
ஆமாம், vijay அண்ணா என் விஜயா முத்தத்துக்கு ஃபேமஸா?
ஆமாம், அவர் கிடையாது, இவர் வந்து vijay சேதுபதி என்ன இருக்கார்ல அவரை பற்றி தான்.
ஆரவ் தானே முத்தத்துக்கு ஃபேமஸ். ஆ
ஆக்சுவலி என்னன்னா vijay சேதுபதி என்ன பார்த்தீங்க அப்படின்னா அவர் வந்து ஃபஸ்ட்டு vijay சேதுபதியை பற்றி பேசுவோம், ஓகேவா?
ம் ஒரு காமன் பர்சன்,
vijay சேதுபதினா யார்? ஃபஸ்ட்டு ஒரு காமன் பர்சன் நம்ம
பக்கத்து வீட்டு பையன் அப்படின்னு ஃபீல் கொடுக்குற அளவுக்கு ரொம்ப யதார்த்தமாக நடிப்பும் சரி, இயல்பான ஒரு பர்சன் இல்லையா?
ஆமாம்
அண்ட் யார் பாசம் காமிச்சாலும் அவங்களை கட்டி பிடிச்சி அன்பை ஆதரிச்சு உமாலாம் கொடுத்து அனுப்புவார். அவ்வளோ ஒரு நல்ல பர்சன்.
ஆமாம். ஸோ அவரோட இண்டஸ்ட்ரிக்குள்ள வந்து அவர் வர அந்த ட்ராவல் வந்து ரொம்ப பெரிய ஒரு ட்ராவல் அப்படின்னு தான் சொல்லணும். ஏன்னா ஜூனியர் ஆர்டிஸ்ட்.
கண்டிப்பா கண்டிப்பா. ஜூனியர் ஆர்டிஸ்ட் ஆரம்பிச்சு க்ரௌட்ல இருந்து அங்கேருந்து எல்லாம் மேலே வந்து வந்து இப்போ வந்து நம்ம மக்கள் செல்வன் அப்படிங்கிற பிளேஸ்ல இருக்கும்போது கண்டிப்பா அது ஒரு பெரிய விஷயம் இல்லையா?
எஸ், அந்த மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா இனிஷியல் வந்து ரொம்ப ஸ்ட்ரகிள் பண்ணி இந்த இடத்துல வந்திருக்காரு அப்படின்னா அது பெரிய ஒரு அவ்வளோ கஷ்டப்பட்டு அவ்வளோ மெனக்கடல் எல்லாத்தையும் சுமந்து வந்திருக்காரு.
ஆமா, எஸ்,
இன்றைக்கி அவர் வந்து எது பேசினாலுமே ஒரு மோட்டிவேஷனலாக எடுத்துக்கிற மாதிரி இருக்குது.
ஆமா,
ஸோ அந்த மாதிரியான விஷயங்கள்லாம் பண்ணிட்டு இருக்காரு. இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா படம், ஸோ பேக் டு பேக் வந்து படம் வந்து அடிச்சு தள்ளிட்டு இருக்காரு.
கண்டினியூஸா இருக்கு. சிந்துபாத் இருக்கு, அதுக்கப்புறம் கடைசி விவசாயி இருக்கு, நிறைய படங்கள் வந்து காத்துட்டே இருக்கு இன்னும் லைனா.
எஸ், இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா 33வது படத்தில் யாருன்னா வச்சுக்கோங்களேன், அமலா பாலும் vijay சேதுபதி அவர்களும் இணையர் தான் பிளான் பண்ணிட்டு இருந்தாங்க.
ம் ஆமா, இணையதான் இருந்தது. ஆனா அமலா பாலால வந்து இணைய முடியல. ரீசன் என்னன்னு சொல்லி கேட்டீங்கன்னா கால் ஷீட் காரணமா இந்த ஆடி படத்தோட டீசர் பார்த்துட்டு நிறைய படங்கள் அவங்களுக்கு வந்து ஆஃபர்ஸ் போயிட்டு இருக்கு போல.
கண்டிப்பாக.
அதனால கால் ஷீட் காரணமா vijay சேதுபதி கூட நடிக்க முடியாம போயிடுச்சு. பட் இது பெரிய லாஸ் யாருக்குன்னு பார்த்தீங்கன்னா அமலா பாலுக்கு ஆப்வியஸ்லி.
ஸோ இன்னொரு பக்கம் பார்த்தீங்க அப்படின்னா அந்த இடத்த ஃபில் பண்ணுறதுக்குன்னு ஒருத்தர் கண்டிப்பாக இருந்தால் இருப்பாங்க. ஏன்னா இடம் அது யார் வராங்க தெரியுமா?
ஆமா, யார் வராங்க?
நம்ம மேகா ஆகாஷ் இருக்காங்க இல்லையா?
ஓ my God,
ஸோ முதல் முதலாக வந்து இந்த மேகா ஆகாஷ் மற்றும் வந்து அந்த நம்ம vijay சேதுபதி அவர்கள் கூட்டணி வந்து இணைய போகுது.
ஒரு மக்கள் செல்வனும் மாடர்ன் செல்வியும் சேர்ந்தா எப்படி இருக்கும்?
ஸோ அதை வந்து ஏன்னா ஒரு அறிமுக இயக்குனர் தான் வந்து அந்த படத்தை இயக்க போகிறாரு, 33வது படமாக.
ஓகே,
ஸோ இந்த காம்பினேஷன் பார்த்தா நிறைய பேர் வந்து பொறாமலாம் பட்டு இருக்காங்க. இது எந்த அளவுக்கு உண்மைன்றது தெரியல இந்த மேகா ஆகாஷ் இணையிறது.
அழகா இருக்குல்ல?
ஆனால் அது கேட்கும் போது செம்மையாக இருக்குது. கண்டிப்பாக இந்த டீம் வந்து அமையும். அண்ட் வந்து சூப்பர் டூப்பரான ஒரு படமாக ரெண்டு பேருக்குமே அமையும்ன்றதுல எந்த ஒரு சந்தேகமே இல்லை.
எஸ் எஸ், மேகா ஆகாஷ் அண்ட் vijay சேதுபதி ஃபேன்ஸ்ல உங்களோட கருத்துக்களை வந்து மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல பதிவு பண்ணிருங்க. இந்த நியூஸ் உங்களுக்கு பிடிச்சா மறக்காம லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க and Bigil பட்டனை டான் கொடுத்தீங்க.
Bell button and Bigil button தட்டி விட்டுருங்க.
Take care.
From Mamalan Swathi Krishnan.
Kalakkal cinema movie ticket கான்டெஸ்ட்ல இந்த வாரத்துக்கான கேள்வி என்ன அப்படின்னா, ஹவுஸ் ஓனர் படத்தோட இயக்குனர் பேர் என்ன?
Option A Anitha Udeep, option B Pushkar Gayathri, option C Lakshmi Ramakrishnan and option D Sudha Kongara. இந்த 4 பேர்ல எது கரெக்டான ஆன்சராக இருக்கும் நீங்க நினைக்கிறீங்க அப்படிங்கிறத மறக்காம கூகுளெல்லாம் போய் நோண்டி பார்க்காம கமெண்ட்ல டக்குன்னு பதிவு பண்ணிட்டு உங்களுக்கு இது ஆன்சர் கரெக்டு அப்படின்னு தோணுச்சுன்னா பக்கத்துல என்ன பண்றீங்கன்னா உங்க மெயில் ஐடியை போட்டுறீங்க. சப்போஸ் எல்லாத்துக்குமே தர முடியாது, அதனால குலுக்கிற முறையில யாருக்கு வந்துட்டு அழகான பரிசு விழுகுது அப்படிங்கிறத பார்க்கலாம். பரிசு விழுகிறவருக்கு என்ன கிடைக்கும்?
இந்த வாரத்துக்கான வெள்ளிக்கிழமை ரிலீஸ் ஆகிற படத்துக்கான டிக்கெட் கிடைக்கும் அப்படின்னு ஹாப்பியாக சொல்லுவோம்.
டிக்கெட் கிடைக்கும். எஸ்.
உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்க, டிக்கெட்ஸ் வின் பண்ணுங்க.